வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் வருகிற நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் தனித்தனியாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் மீன ராசி அன்பர்களுக்கு வருகிற நவம்பர் 2025 பூர்வ புண்ணிய விசேஷங்களால் வாழ்வில் உன்னத தருணங்களை அனுபவித்தும் உணர்ந்தும் வரக்கூடிய காலமாக இருக்கும். ஒட்டுமொத்த குடும்ப முன்னேற்றம், குழந்தைகள், அவர்களின் வாரிசுகள், வாழ்க்கை தரம், கடந்து வந்த வாழ்க்கை தருணங்கள் ஒவ்வொன்றையும் அசை போட்டு வரக்கூடும். குலதெய்வ இஷ்ட தெய்வத்திற்கு நன்றியை சமர்ப்பித்து காணிக்கையாக்குவீர்கள். குடும்ப மூதாதையர் வகை நிலபுலன்கள், பரம்பரை சொத்துக்கள் வழியாக அதிர்ஷ்ட பண வரவுகள் உண்டாகும். மீண்டும் புதிய வகையில் முதலீடுகள் பெருக்கி வருங்கால தேவைக்கேற்ற சேமிப்பாக மாற்றுவீர்கள். வேலையில் அலுவல் மற்றும் தொழில் உற்பத்தி ஸ்தலங்களில் ஆள் பற்றாக்குறை, வேலையாள் சார்ந்த பிரச்சனைகள், உற்பத்தி பாதிப்புகள், பிறரிடம் பேசி அங்கலாய்த்து வரக்கூடும். கூடுதல் மெனக்கெடுதல் உடல் மன ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடும். இளைய உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடுகள், மறைமுக செயல்பாடுகள் மற்றும் கடன் பிரச்சனைகள், இதனால் செயல்கள் இழுபறியாகும். தாயார், வீடு, வாகனம் பராமரிப்பு செலவுகள் செய்தும் புதுப்பித்தும் மகிழ்வீர்கள். இதனால் மன நிறைவு ஏற்படும். வாரிசுகளின் சுப விசேஷ காரியங்களில் தற்காலிக செயல்பாடுகளில் உள்ள சுணக்கம் இனி வரும் காலத்தில் ஒரு தீர்வுக்கு வரும். வருகிற நல்ல காலத்தில் நல்ல எண்ண பலிதம் உண்டாகி செயல் காரியங்களில் வெற்றிக்கு வழிவகுக்கும். இதனால் மனநிறைவு உண்டாகும். குடும்பத்தில் மூத்தோர், வயதானோர் மரண கண்ட செய்திகள், பங்காளிகள் வகை, மாமன், அத்தை, அண்டை அயலார் வகை பிரச்சனைகள், சிக்கல்கள் காலதாமதமாவதால் செயல்பாடுகள் எண்ணி வருந்துவீர்கள். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தம் சார்ந்த பிரயாணங்கள் திருப்தி தரும். புதிய புத்துணர்வுடன் செயல் காரியமாற்றியும் தெய்வ சங்கல்பத்தாலும் மூத்தோர் வகை ஆசியாலும் சிறப்புற காரியமாற்றி வலம் வருவீர்கள். அரசு சார்ந்த வரி விகிதங்களை சரிவர செலுத்தி நிம்மதி பெறுங்கள். இல்லையானால் தண்டனைக்குள்ளாக நேரிடலாம். இதனால் கூடுதல் செலவீனங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கும். குடும்ப உறுப்பினர்கள் கேளிக்கை, விருந்து, ஆடம்பர செயல்பாடுகளுக்கு குறைவிருக்காது. நல்ல தாராளமாக செலவுகள் செய்து அனுபவிக்கக்கூடும். குடும்ப உறுப்பினர்களிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தந்தை, மூத்தோர், நல் வழிகாட்டிகள், துறை சார்ந்த நிபுணர்கள் கருத்து, அவர்களுடைய அறிவுரைகளை பின்பற்றி செயல்பட காரியமேன்மை உண்டாகும். கடமை காரியங்கள் எல்லாம் தெய்வ சங்கல்பத்தாலும் வாரிசுகளின் அதிர்ஷ்டங்களாலும் சிறப்புற இனி வரும் காலத்தில் நடந்தேறும். அதிர்ஷ்ட லாபங்கள் இனி வரும் காலத்தில் கையில் புரளும். வியாபார மேன்மை, குழந்தைகளின் உயர்கல்வி, வேலை, வாரிசு என எல்லா தரப்பு வேலைகளும் இருந்த தடங்கல்கள் இனி வரும் காலத்தில் விலகி முன்னேற்றம் காண்பீர்கள். செரிமான பிரச்சனை, தூக்கமின்மை, கனவு தொல்லை, தோல் அரிப்பு இவற்றிற்கு மருத்துவ சிகிச்சை எடுக்க சிறப்பு சேர்க்கும். ஏழரை சனி காலம் ஆக இருப்பதால் மாற்றுத்திறனாளிகளுக்கு உயர்ந்த உரிய தான தர்மங்கள் செய்து முன்னேற்றம் காணுங்கள். சனீஸ்வர பகவான் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செயல் காரியங்களை அனுகூலமாக்கும். நன்றி, வணக்கம்.